வணக்கம். இன்னைக்கு தருமபுரி மாவட்டம் சிட்லிங் பக்கம் கம்பாலன்ற ஏரியாவுக்கு சர்வீஸ் வந்திருக்கோம். ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஏழரை ஹெச்பி ஓப்பன் பண்ணி கொடுத்துருந்தோம். மோட்டார் அவங்களே கொடுத்தாங்க. TEXMO Aquatex motor, solar panel, wire, பைப்பில் நம்ம கொண்டு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்தோம். மூணு இன்ச் டெலிவரி, பதினஞ்சு ஏக்கர் மொத்தம் இது நம்ம பண்ணி கொடுத்த சைட்டு. ஆல்ரெடி அவங்க பிஎல்டிசி வேறவங்க கூட போட்டிருக்காங்க. ஆனால் அங்கே தண்ணி பிஎல்டிசிலாம் அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணாது. அது இல்லாமல் சர்ஃபேஸ் மோட்டார், மேல் மோட்டார் வச்சுருந்தாங்க. பதினஞ்சு ஏக்கருமே ஃபுல்லாகவே வாழை, பாக்கு, பப்பாளி மூணு ஐட்டம் மட்டுங்க தென்னை வைக்க போகிறாங்க. சுற்றியுமே ஃபாரஸ்ட் ஏரியா தான், பட்டா லேண்டு. சேலம்ல இருந்து வந்து வாழைப்படிக்கிறவங்க வந்து வாங்கி ஃபுல்லாக அக்ரிகல்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க. பதினஞ்சு ஏக்கருக்கு இந்த ஏழரை ஹெச்பி சப்போர்ட் பண்ணி தண்ணி எப்படி விட்டுருக்காங்க, ஃபுல்லாக பாஞ்சிருக்கு. இன்றைக்கி எதுக்காக அங்கே வந்தோம் அப்படின்னா, எலி, சின்ன எலி போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ள வயரை கடிச்சு வச்சிருச்சு. மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு ரன் ஆகுது, திடீர்னு ஆஃப் ஆகுது அப்படின்னாங்க. வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா டிரைவுக்குள்ளே எலி போய், சின்ன எலி, கொள்ளை எலின்னு சொல்லுவோம், அது விரல் சைஸ் தான் இருக்கும். வயரை கடிச்சு வச்சிருச்சு. ரெண்டாவது எம்சிபிக்குள்ளே எறும்பு, அதுக்கப்புறம் சிலந்தி பூச்சியெல்லாம் இருந்ததுனால எம்சிபி ஓவராக சூடாயிருச்சு, மாற்றி விட்டாச்சு. தண்ணி நல்லா பக்காவாக வந்துட்டுருக்கு. ப்ரெஷர் செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பதினொன்று புள்ளி அஞ்சு ஆம்ஸ், பன்னெண்டு ஆம்ஸ் லோட் போயிட்டுருக்கு. வாய்க்கா உடைச்சிட்டு போகிற அளவுக்கு தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் கிணறு, பழைய காலத்து கிணறு. இது வந்து பார்த்திங்கன்னா பக்கம் ஒரு ஓடை போயிட்டுருக்கு. அந்த ஓடையிலேருந்து பைப் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொண்டு வந்து இங்கே விட்டுட்ருக்காங்க. ஏன்னா அங்கே ஊறுற தண்ணி இல்லாமல் அது ஒரு பக்கம் சப்போர்ட் ஆகும். ஏன்னா பக்கமே ஓடை, கிணறு பள்ளத்தில் இருக்குது, ஓடை கொஞ்சம் மேட்டில் இருக்குது. அந்த காலத்து ஆயில் என்ஜின் ஆறு ஹெச்பி மோட்டாரு. இந்த பக்கமும் வாழை, ஃபுல் அண்ட் ஃபுல் வாழை தான். இடையில பாக்கு, மெயின் பர்பஸ் அவங்களுக்கு பாக்கு தான். அது இல்லாமல் நம்ம சோலார் ஃபிட் பண்ணிக்கிறதும் கிணறுக்கும் நானூறு அடி டிஸ்டன்ஸு. அங்கேருந்து வயர் ஃபுல்லாகவே வந்துட்டுருக்கு. டே நைட் ஒர்க் பண்ணோம். ஒரு டே ஒரு நைட் வந்து நைட் பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு தான் போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி இந்த சைட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் முன்னாடி வந்து அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் ஒரு பிஎல்டிசி பண்ணி கொடுத்தோம். வந்து இவங்க மூலியமாக தான் வந்தது. சோலார் பேனல் இங்கே தான் போட்டிருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு செட்டு இருந்தது. நம்ம வந்து நினைக்கி செட்டை ஃபுல்லாக அஞ்சு மணிக்கெலாம் வந்துட்டோம். அந்த காட்டில் வந்து வண்டி மாட்டிக்கிட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து உள்ளே வந்தோம். சைட் விசிட்டிங் வரும்போது நைட் டைமில் தான் வந்தோம். ஏன்னா இங்கே லேண்ட் அதிகம். நம்ம வரும்போது முன்னாடி எப்படி காடு மரம் இருக்கோ அந்த மாதிரி தான் இந்த வயல் இருந்தது. இவங்க ரெண்டு ஜேசிபி ஒரு நாலு மாதத்துக்கு மேலே கண்டினியூ வேலை செஞ்சு தான் அந்த வயலை ரெடி பண்ணாங்க. ஒரு பொட்டல் காடாக இருந்த ஒரு லேண்டை இந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா தண்ணி மெயின் நமக்கு விவசாயத்துக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், பதினஞ்சு ஏக்கர் அப்படியே ஒரே லென்த்தாக இருக்கும். ஒரு ரெண்டாயிரம் அடி லென்த்துக்கு இருக்கும். முன்னாடி ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டு. ஆனால் இங்கே சுற்றியும் வேலி போட்டாங்க. இங்கே வந்து ஆடு மாடு மட்டும்தான், யானை கிடையாது. மான் நிறையா துள்ளிக்கிட்டு இருக்கும் பகல் டைம்லேயே. இந்த மலையிலேருந்து அந்த மலை வரைக்கும் அப்படியே சுற்றியும் உள்ளே இருக்கிற கேப் ஃபுல்லாகவே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. பேனல் வாரி பிராண்டு ஐநூற்றி நாற்பது வாட்டில் பதினாறு பேனல் போட்டு கொடுத்தோம். மோட்டார் வந்து அவங்க ரிலேஷன்லேயே கடை இருக்குதுன்னு சொல்லிட்டு அக்வாடெக்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. வாரி பிராண்ட் பண்ணி கொடுத்தோம்.
மோட்டார் ஃப்ரீக்குவன்சி நாற்பத்தி ஒன்பதில் ஃப்ரீக்குவன்சி போயிட்டுருக்கு. ஆம்ஸ் ரேட்டிங் பதினொன்று புள்ளி மூணு. இந்த எம்சிபி தான் மாற்றி கொடுத்தோம். டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸு ஆல்ரெடி இருந்தது வந்து பார்த்திங்கன்னா எடுத்தாச்சு. உள்ளே ஃபுல்லாக எறும்பு நிறைய இருந்தது. அந்த இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். இந்த எம்சிபி தான் ஆல்ரெடி போட்டு கொடுத்தோம். அது டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸ் தான். அது போயிட்டதுனால புதுசாக இப்போ போட்டு கொடுத்தாச்சு. பக்காவாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஒன்றரை வருஷமாக எந்த தொல்லையும் இல்லை. எலி வந்து சித்த எலின்னு சொல்லுவாங்க. அந்த எலி இருக்கிறதுனால அந்த இஷ்யூ. அது மருந்து ஆல்ரெடி வச்சுருக்காங்க, ஆனால் இருந்தும் வந்திருக்கு. இனிமேல் வந்து அது வராமல் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பெரிய வந்து பார்த்திங்கன்னா விவசாயம், ரெண்டாவது எல்லாமே தண்ணி பயிர். இப்போ வேறு ஏதாச்சும் ஒரு பயிராக இருந்துச்சுன்னா ஒரு நாள் முன்ன பின்ன இருக்கலாம். ரெண்டாவது வந்து பிஎல்டிசியாக இருந்தால் கடைக்கு அனுப்ப சொல்லிடுவோம். இங்கே ஏசி மோட்டார்னும் போது பார்த்திங்கன்னா நேரில் தான் மோஸ்ட்லி வந்து போனால் மோட்டார் ஓடுது, ஆனால் அடிக்கடிக்கு ஆஃப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்டு. இப்போ வந்து நம்ம ரெண்டு மணி நேரம் ஆச்சு இங்கே வெயிட் பண்ணி தான் பார்த்துட்ருக்கோம். எந்த தொந்தரவும் இல்லை, நீட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. பேனல் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கிளியராக வச்சுருக்காங்கன்றதை பார்ப்போம். பேனல் வந்து ஓரளவுக்கு க்ளீனாக தான் இருக்குது. டஸ்ட்டு லைட்டாக இருக்குது. அப்பப்போ க்ளீன் பண்ணலனாலும் இங்கே மழை இடையில பெஞ்சனால அடிச்சுட்டு போயிருக்கும் போல இருக்கிற டஸ்ட் எல்லாமே. ஓகே, பார்ப்போம் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். லாங் கேட் வால்வு, மூணு இன்ச் பைப்பு, தண்ணியோட ப்ரெஷர் எந்த அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா பதினொன்று பத்து புள்ளி எட்டு அந்த ரேஞ்ச் ஆம்ஸ் ரேட்டிங் போயிட்டுருக்கோம். ஒரு ரெண்டு அடி வாய்க்காலில் கட்டுற தண்ணிக்கு போயிட்டு இங்கே பப்பாளி ஃபுல்லாகவே இருக்குது. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம், சொல்லுங்கள்.
ஒன்றரை வருஷம் ஆச்சு நம்ம சோலார் போட்டு.
சரிங்க.
பதினஞ்சு ஏக்கருக்கு இந்த ஏழரை ஹெச்பி மோட்ரு ஓடிட்டுருக்கு. தண்ணி போதுமானதாக இருக்கா?
இப்போ நல்லா நல்லபடியாக வருதுங்க தண்ணி, நல்ல தண்ணி வருது.
திருப்தியாக? ஏன்னா ஏக்கர் அதிகம், ஏன்னா கம்மியான ஏக்கராக இருந்தால் சரியாக போயிடும்பாங்க. ஃபுல்லாகவே வந்து தண்ணி பயிர் தான்.
திருப்தியாக வருது.
வாழை, பாக்கு, பப்பாளி வச்சுருக்கீங்க.
திருப்தியாக பாயுதுங்க.
திருப்தியாக பாயுதுங்களா? ஏன்னா குறை இருந்தாலும் சொல்லிடுங்க பாரு, இது கம்மியாக இருக்குது, இது சரியில்லை, வரல அப்படின்னா சொல்லிவிடுங்க.
திருப்தியாக பாயுது. இல்லை,
நாங்கள் ஏன்னா அடுத்த கஸ்டமருக்கு அதை சால்வ் பண்ணிப்போம்.
குறைகள் எதுவும் இல்லைங்க.
ஓகே, இப்போது நேற்று கால் பண்ணியிருந்தார் அப்பா அன்னைக்கு.
ஆமாங்க, நேற்று கால் பண்ணியிருந்தாரு.
ஆமாம், நம்ம கடைக்கு இதுக்கு நூற்றி பத்து கிலோமீட்டரு வந்து எலி கடிச்சதெல்லாம் டேப் அடிச்சாச்சு, எம்சிபி மாற்றி கொடுத்துட்டோம்.
மாற்றி கொடுத்துட்டீங்க.
ஃப்ரீயாக இருந்தால் உடனே வந்துடும், இல்லைனா ஒரு நாள் முன்ன பின்ன. ஏன்னா வயல் அதிகம், மெயினாக தண்ணி பயிர் பயிர்னாலும் உடனே இன்றைக்கி லீவ் போட்டு வந்தாச்சு.
ஆமாம் ஆமாம், தண்ணி பாயணும்.
உங்களுக்கு சந்தோஷம்னா ஓகே தான். ஏன்னா அடுத்த கஸ்டமர் இதை பார்த்து தான் எங்களுக்கு ஒர்க் கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் குறை இருந்தால் குறை, நிறை இருந்தால் நிறை சொல்லிவிடுங்க.
குறையெல்லாம் எதுவும் இல்லைங்க. நிறைய தாங்க நல்லா வருதுங்க தண்ணி.
சரி சரி, ஓகே ஓகேண்ணா, நன்றிண்ணா நன்றிண்ணா.
ஓகே, நன்றி.
தண்ணி நல்லா போயிட்டுருக்கு. அழகு பார்வை இந்த பதினஞ்சு ஏக்கர் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும். நம்ம டாப் வியூவில் மேலே காட்டில் ஏறிக்கிட்டு இருக்கோம். அங்கேருந்து எடுத்த வீடியோ இது. அந்த இடத்துல ஒரே ஒரு ஷெட்டு, ஃபுல்லாகவே வாழை தான். முன்னாடி காடு. நம்ம சோலார் பேனல் இந்த இடத்துல போட்டிருக்கோம். நன்றி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
ஒரு அஞ்சு கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே வரணும். ஃபுல்லாகவே பாதை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். மூங்கில் காடு. பகலில் வரத்துக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் தனியாக. ஏன்னா ஆள் நடமாட்டம் கிடையாது. ரெண்டாவது காட்டு எருமை, இந்த மாதிரி வனவிலங்குகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதை தாண்டி பார்த்திங்கன்னா உள்ள பட்டா லேண்டை வந்து அந்த காலத்தில் பட்டா வாங்கி விட்டுட்டு போயிட்டுருக்காங்க. அது காடாயிடுச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ தான் இந்த பாதையும் ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம சோலார் போட வரும்போதெல்லாம் இது மரம் செடி கொடியாக தான் இருந்தது. கிளையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கழிச்சு விட்டு மடித்து விட்டு வந்து சோலார் போட்டு கொடுத்தோம். ஆனால் அவங்க வரத்துக்கே யோசிச்சு பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ட்டு இருந்தாலும் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால விவசாயத்துக்கு எங்கே இருந்தாலும் வந்து பண்ணி கொடுத்தாகணும். அதை வந்து பண்ணி கொடுத்தோம். இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி பள்ளம் இருக்கும். கீழே சைடில் பார்த்தீங்கன்னா மூங்கில் காடு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளமாக தான் இருக்கும். எந்த சேஃப்டியும் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த கேப்பில் தெரியும் பள்ளம். தலைமலை தலைவாரி காட்டில் போனோம்னா எப்படி பள்ளம் இருக்கோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பள்ளமாக இருக்கும். ஓகே, நீ நம்ம வண்டி வெட்டுற வேலையை பார்ப்போம். பாய்.